ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ Karate Muniyappan Swamy ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசா புத்தியின் பதிவாகும். தசா புத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்கு செல்வோம். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் வரும் தசா புத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் 1 5 9 திரிகோண சாணத்தில் இல்லை 1 5 திரிகோண சாணத்தை அதிபதியோடு சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 1 4 7 10 கேந்திர சாணத்தில் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 2 5 8 10 11 பணபர சாணத்தில் இருப்பது, இல்லை பணபர சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது, அல்லது 3 6 10 11 உபஜய சாணத்தில் இருப்பது, இல்லை உபஜய சாணத்தில் கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது, அல்லது 3 6 9 12 அபோகலியம் சாணத்தில் இருப்பது, அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது, அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய 2 7 மாரக ஸ்தானத்தில் இருப்பது, அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய 3 8 மாரகஸ்தானத்தில் இருப்பது, அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது, அல்லது உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு 2 7 11 மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது, அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா, அல்லது சூரியனிடம் அஸ்தகதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்ச பங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா, அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா, இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா 3 3 3 6 8 12 வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா, அல்லது 3 6 8 12 வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டுதான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 100%க்கு ஒரு 60% உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பாருங்க. வாங்க பதிவுக்குள்ள போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேச ராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வைத்து தான் இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டு இருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்கண பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எத்தனை லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்கண பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டதுதான் இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால சாரத்தில் நம்ம பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு பாவ ரீதியாக கொண்டு தான் பார்த்தா பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பலன் என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவ ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது 100% உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு 50% உங்களுக்கு நட்சத்திர சார்ந்த அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் 100% சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ள போ.
தனுசு லக்கணம் தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு சுக்கிரன் தசையில் சுக்கிர புத்தியா என்ற பதிவு தான் இது. உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர நாலாம் பாவகத்தின் பதிவாகும். நாலாம் பாகமான மீன ராசி தான் அந்த நாலாம் பாகம். அந்த நாலாம் பாவகத்தில் இன்னும் நட்சத்திர சாரம் இருக்குது. அந்த நட்சத்திர சாரத்தின் வழியாக உங்களுடைய தசாபுத்திநாதனாகிய சுக்கிர பகவான் எப்படி பயணித்து உங்களுக்கு எப்படி பலனை தராங்கிறது அந்த பதிவாகும். இந்த பதிவானது நாங்கள் தனுசு லக்கணம் தனுசு ராசிக்காரத்தை பார்க்கணுமானா தனுசு லக்கணமாக இருந்து நீ மற்ற எந்த ராசியாக இருந்து இந்த தசா புத்தி இந்த சுக்கிரன் தசா புத்தி இருந்ததுன்னா கட்டாயம் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். உங்களுக்கு பலன் அக்யூரேட்டாக அருமையாக வரும். ஓகேங்களா? இந்த சுக்கிரன் திசையோட கால அளவு பார்த்தீங்கன்னாக்கா 20 ஆண்டு காலம் உங்கள் செயல்பாட்டில் இருக்கும். அது இதுலேயே புத்தி சுக்கிரன் புத்தி அளவு கால அளவு பார்த்தீங்கன்னாக்கா 3 வருடம் 4 மாதம் வரை உங்கள் செயல்பாட்டில் இருக்கும். ஓகேங்களா? திசையோட அளவு 20 வருடம், புத்தியோட அளவு 3 வருடமும் 4 மாதமும் உங்கள் செயல்பாட்டில் இருக்கும். இந்த தசை புத்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 கூடையவன் 11 கூடையவன் திசையாகும். ஓகேங்களா?
இப்போ உங்கள் லக்கணத்துக்கு 4ஆம் இடமான மீனத்தில் என்னென்ன நட்சத்திர சாரம் இருக்குதுன்னு பார்த்துருவோம். அங்கே பூரட்டாதி 4ஆம் பாதம் இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா உத்திரட்டாதி 1 2 3 4 பாதங்கள் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரேவதி 1 2 3 4 பாதங்கள் இருக்குது. மொத்தம் 9 பாதங்கள் அந்த செயல்பாட்டில் இருக்குது. இப்போ பூரட்டாதி சாரத்தில் இப்போ சுக்கிர பகவான் உங்கள் தசாபுத்தி நாதன் பயணிச்சு என்ன பலன் கொடுப்பார்? அப்போ அங்கே என்ன சம்மந்தப்படுதுங்க? 1 4 சம்மந்தப்படுது. நான் 4ஆம் பாகம் டபுளாக சம்மந்தப்படுதுங்க. அப்போ 6 11 சம்மந்தப்படுறாங்க. இது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து சுக்கிரன் வந்து உச்சமாகிற வீடுங்க. ஓகேங்களா? கணக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா காலபுருஷனுக்கு சுக்கிரன் உச்சமாகிற வீடு. ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் உங்களுக்கு இப்போ ஒரு பூரட்டாதி 4ஆம் பாதம் வந்து உங்களுக்கு தசாபதி நடத்துறாருன்னா கட்டாயம் பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்களில் நம்மளுக்கு திருமணத்துக்கு உண்டான செலவினத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீடு, வண்டி, வாகனம் இது மூலியமாக பார்த்தீங்கன்னாக்கா கடன், அதாவது பார்த்தீங்கன்னா கடன் கொடுத்து வாங்குறதல், அது கொடுத்து வாங்குறது மூலியமாக தான் நம்ம வீடு கட்டுறது, வண்டி வாகனம் வாங்குறது எல்லாமே இந்த மாதிரி காலகட்டங்கள் நம்மளுக்கு அந்த அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்திங்கன்னா நண்பர்கள் மூலியமாக உதவி, நம்மளுக்கு நாம் உதவி பண்ணுறது, மூத்த சகோதர உதவி பண்ணுறது, நம்மளோட விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய அமைப்பு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள் விருப்பங்கள் நிறைவேறுமானா கண்டிப்பாக விருப்பங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தடைப்பட்டு நிறைவேறுங்க. ஓகேங்களா? இது மாதிரி பல இது சொல்லாங்க. அடுத்த கட்டத்துக்கு போயிடலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி சாரத்தில் அவர் பயணித்தா என்ன பலன் கொடுப்பார் சுக்கிர பகவான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா 4ஆம் பாவம் சம்மந்தப்படுது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 2 3 சம்மந்தப்பட்டு 6 11 சம்மந்தப்படுறாங்க. இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வீட்டுக்காக நம்ம கடனை வாங்கி பெரட்டி உருட்டி செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலை வரும். தாயாருக்கு மருத்துவ செலவு வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இளைய சகோதர சகோதரிகள் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களோட வளர்ச்சிக்காக படிப்புக்காக நம்ம செலவு பண்ணக்கூடிய அமைப்பு நம்ம ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்பத்தில் பார்த்தீங்கன்னாக்கா எவ்வளோ தான் வருவாய் வந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா சின்ன சின்ன பற்றாக்குறையினால தேவைகள் சுப காரியங்களை அதிகரிக்கிறதுனால பார்த்தீங்கன்னாக்கா அது மூலியமாக நம்ம கடனை வாங்கி பெரட்டி நம்ம செய்யக்கூடிய அமைப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். நம்ம மூத்த சகோதர சகோதரிகள் அதே மாதிரி இந்த காலகட்டங்களில் இரண்டாம் திருமணம் அமைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அதாவது ஒன்றுக்கு மேற்பட்ட வருமானத்தை கொடுக்கும். அதுக்குண்டான கொஞ்சம் சின்ன சின்ன நம்மளுக்கு அந்த சுமையை கொடுத்து சுபத்தையும் கொடுக்கும். ஓகேங்களா? மொத்தத்தில் வந்து நல்ல விதம் தாங்க, ஒன்றும் பயப்பட தேவையில்ல. இது எவ்வளோ சொல்லலாம், அடுத்த கட்டத்துக்கு போயிடலாங்க. அடுத்தது ரேவதி சாரத்தில் உங்களோட தசாபுத்திநாதன் இருந்தால் சுக்கிர பகவான் தான் என்ன பலன் கொடுப்பார். அப்போ ரேவதி சாரங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா அப்போ இந்த இடத்துல பாவங்க 4 சம்மந்தப்படுது, 7 10 சம்மந்தப்படுறாங்க. ஓகேங்களா? 4 சம்மந்தப்பட்டு 7 10 சம்மந்தப்பட்டு 6 11 சம்மந்தப்படுது. இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா நாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டு, அதாவது கூட்டாக சேர்ந்து நம்ம ஒரு இடம் வாங்குறது. ஓகேங்களா? நம்ம மனைவி பேரில் இடம் வாங்குறது. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னா மனைவி பேரில் வண்டி வாகனம் இதெல்லாம் பேரில் வாங்குறது, வாகனம் நல்லா இருக்கணும் அமைப்பில் அமைக்கிறது, இல்லை மனைவிக்கு வந்து ஒரு தொழில் அமைச்சு கொடுக்குறது. ஓகேங்களா? இல்லை மனைவி சில பார்த்தீங்கன்னா ஒரு பட்டப்படிப்பு இந்த மாதிரி காலகட்டத்தில் படிக்க வைப்பாங்க.
அதுக்கு உண்டான செலவினம், இது பொருள் பற்றாக்குறை ஏற்படும். அதுக்காக நான் என்ன பண்ணுவோம், நாம் வந்து பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் கடனை வாங்கி இதெல்லாம் வந்து இந்த செய்முறைலாம் செஞ்சு நம்ம சரி பண்ணுவோம். ஓகேங்களா? அப்போ நம்மளுக்கு ஏதோ ஒரு வகையில் பார்த்தீங்கன்னாக்கா 4 6 11 சம்மந்தப்பட்டு 7 10 சம்மந்தப்பட்டதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கலத்துறதுக்கு செஞ்சாலும் நம்ம கடன் வாங்கி செய்கிற மாதிரி ஒரு சுபாவம் ஏற்பட்டுரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா வீடு வண்டி வாகனத்தை செஞ்சாலும் அந்த கடன் இல்லாமல் செய்ய முடியாது. இல்லை யாரும் மருத்துவம் பார்ப்போம், இல்லை சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், தடைகள் வரும். ஓகேங்களா? அப்போ தொழில் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, ஒரு பட்ட படிப்பு எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த தடை தாமதத்தை கொடுத்து உங்க நல்லா வழிப்படுத்துவாங்க. இது போல் எவ்வளோ ஒரு சொல்லலாங்க. கால அளவு குறைவாக இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா இது பயணித்து பாருங்கள், சிறப்புடன் வாழ்வீங்க.
நேயர்களே, என்னோட பதிவை நீங்க சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புறேன். நீங்க கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்க ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் நான் நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே முடிவு சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை மூலியமாக தான் நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்கு, எல்லாமே இருக்கும். எந்த ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு பரிகாரம்னா நம்ம ஒரு கஷ்டமும் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்கிறாங்க. அந்த நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடைகிறது எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ண சுவாமிங்க வாக்கு சித்தர் பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பாக பார்ப்பாருங்க. பார்த்தீங்கன்னா நேர்முகமாக பார்க்குறாங்க, ஆன்லைன் மூலியமாக பார்க்குறாங்க. நீங்கள் யார் என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில் சிறப்பாக உங்களை சோழி பிரசன்னம் பார்த்து அருமையாக சொல்லுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது மூலியமா நீங்கள் இதில் பார்த்து நீங்கள் அணுகி அது மூலியமா தெய்வ அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்கள் வந்து சிறப்பான பலன் நீங்கள் அடையலாங்க. எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க. சரி நேர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது எஸ் பாலு ஜெயவேல், MA astro. நன்றி, வணக்கம்.